நான் போலீஸ் வெரிஃபிகேஷன் போயிருந்தேன். நீங்கள் போகிற போஸ்ட் எந்த ரேங்கிங் ஈக்குவல், கான்ஸ்டபிளா ஹெட் கான்ஸ்டபிளா அப்படின்னு கேட்டாங்க சார். சார் நான் இப்போ போகிறது வந்து ஏஎஸ்பிக்கு ஈக்குவல் அப்படின்னு சொன்னோன்னே அவரால் ஒரு 2 செகண்ட் எதுவுமே பேச முடியல. ஓகே, கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நான் சல்யூட் அடிக்கணும்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும். It's a GT promise.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Doctor Srivarma's.
Adyar Ananda Bhavan sweets and snacks மற்றும் A to B veg restaurant. உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
பாண்டிச்சேரி என்சிசி டைரக்டரேட்ல ஃபர்ஸ்ட் ஆர்மி ஆஃபீஸர் இவர் தான்.
ரிசல்ட் வந்துருச்சு, ஆல் இண்டியா ரேங்கிங் 30 அப்படின்னு எல்லாம் வந்து ஒரு மாதிரி ஆகிட்டாங்க அங்கே உள்ளவங்களாம்.
ரொம்ப சந்தோஷம். பையன் சொல்லவும் அழுகிறதா சிரிக்கிறதான்னு தெரியல. கடவுளுக்கு 100,000 நன்றி.
Vignesh sir got recommended and secured All India rank 30 in NCC special entry.
அம்மா கஷ்டப்படுறாங்க, நீ ஒரு ஆள் தான் இருக்க, கிடைக்கிற வேலையை எடுத்துட்டு ஃபேமிலியை பாருன்னு. ஆனால் அவர் தெளிவாக இருந்திருக்காரு.
ஏன்னா ரொம்ப பேர் ரொம்ப கேவலமாக பேசுவாங்க, நீங்கள் வந்து முன்னேற்றமாகவே வரமாட்டீங்க, உன் பசங்க அப்படி போவாங்க இப்படி போவாங்க. ஆனால் அந்த வைராக்கியத்தோட இன்னைக்கு வந்து தலை நிமிர்ந்து நடக்க வச்சிருக்கான்.
எங்கள் அம்மாவை ரொம்ப அசிங்கமாக பேசியிருக்காங்க. ரொம்ப அசிங்கமாக மீன்ஸ் ரொம்ப அசிங்கமாலாம் பேசியிருக்காங்க என் கூட இருந்த சொந்தக்காரங்களாம். பட் ஆனால் இப்போ யாரும் எங்கள் அம்மா கிட்ட கூட வர முடியாது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி வந்து இவர் உங்ககிட்ட வந்தார் சார்?
மெடிக்கல்னு வந்தால் நிறைய பேர் என்ன கூப்பிடுவாங்க. நேற்று வரைக்கும் ஒரு பையன் வந்துட்டு போனான். அது காரணம் என்ன, நான் 3 முறை செலக்ட் ஆனப்போ 2 முறையும் மெடிக்கல் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணி தான் எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துச்சு. அதை வந்து நான் ஒரு சில மீடியாவில் சொல்கிறப்போ அதை கேட்டுட்டு யாருக்கு எங்கே ஸ்டக் ஆனாலும் என்னை கூப்பிட்டுருவாங்க. ஸோ இவர் வந்து முதல் முறை வந்து அவரோட செல்ஃப் ப்ரிப்பரேஷனில் தான் பாஸ் பண்ணார். பாஸ் பண்ணி மெடிக்கலில் வந்து கேரியிங் ஆங்கிள்னு ஒரு பிரச்சனை, அதாவது இந்த கை வந்து கொஞ்சம் கோணலாக இருந்தது அப்படின்ட்டு அவங்கள ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க.
I think உங்களுக்கும் லைக் அதே ஓகே.
எனக்கு காலு, நேற்று வந்த பையன் காலு, அந்த மாதிரி அடிக்கடி இப்படி. ஆனால் அவனுக்கும் அந்த பிரச்சனை இல்லை. ஆக்சுவலி எங்களுக்கு எல்லாருக்கும் அந்த ப்ராப்ளம் கிடையாது. ஸோ பட் ஆர்மியில் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, இவ்வளோதான் ஒரு இத்தனை டிகிரி இருக்கணும்னு வைங்க, 15 டிகிரி இருக்கணும்னு வைங்க, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அது வந்து நீங்கள் 14 இருந்தால் கூட அவங்க 17 போட்டுருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து சேஃபராக இருக்கணும். 15 இருந்தாலுமே அதை கொஞ்சம் அதிகமாக போட்டுருவாங்க. இப்போ கண்ணுமே அப்படிதான். இப்போ -2 வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னா -2 எக்ஸாக்டாக இருக்குது உங்களுக்குன்னு வைங்களேன், 3ன்னு போட்டுருவாங்க. ஆர் 2.5 போட்டு ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அப்போ அடுத்து இன்னொரு சீனியர் கிட்ட போகும்போது அவர் இதை வந்து ரிஸ்க் எடுக்கணும், நம்ம ரிஸ்க் எடுக்கலாம்னு நினைச்சாருன்னா அவர் வந்து உங்களை பாஸ் பண்ணுவார், இல்லைன்னா அவரும் ஃபெயில் பண்ணி விட்டுருவார். இப்படி தான் போகும். ஸோ அப்படி தான் வந்தார். வந்தப்போ நான் எடுத்தோன்னே அதான் சொன்னேன், டேய் தம்பி இதெல்லாம் தாண்டி தான் நான் இங்கே வந்திருக்கேன். ஸோ அதனால் நான் அதை பார்த்துக்கிறேன், இது என்கிட்ட விட்டுரு. பட் நான் சொன்னதெல்லாம் அத்தனையும் கேட்கணும், கேட்குறதா இருந்தால் வா, இல்லைன்னா இந்த பக்கமே வராதுன்னு சொன்னேன். இவர் ஓகேன்னு சொன்னார். எல்லாரும் ஓகேன்னு சொல்லுவாங்க, ஆனால் 90% கேட்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம சொல்கிற விஷயமும் அந்த மாதிரி. நீங்கள் நம்பவே மாட்டீங்க. இவர்கிட்ட நான் என்னென்ன சொன்னேன்னா, நம்பர் 1, ஒரு ஒப்பீனியன் எடுக்க சொன்ன ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆஃபீஸர் கிட்ட, அவர் ஒப்பீனியன் கொடுத்துட்டாரு, இவருக்கு இந்த பிரச்சனை லைட்டாக இருக்குது அப்படின்னு. அப்புறம் நான் அடுத்து வந்தோன்னே நான் என்கிட்ட வந்தார். வந்தோன்னு சொன்னேன், தம்பி நீ வந்து இப்போது உன் வேலையை விடணும் அப்படின்னு. அவர் ஒரு 40,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தார், 40-50,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தார். அவர் படித்த ஃபீல்டில் கேம்பஸில் பிளேஸ் ஆன வேலை. ஏன்னா இனிமேல் வந்து உனக்கு டைம் கிடைக்காது, நீ வேலையை விட்டுட்டு இறங்கி இதுக்காக வேலை பண்ணினா நீ அடுத்த மெடிக்கலில் செலக்ட் ஆகிடலாம். அப்போ நீ அதுக்காக கான்பூர்னு ஒரு இடத்துல ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது, நீ அதுக்கு போகணும்னு சொன்னேன். அந்த கான்பூரோட ரெஃபரன்ஸ் கொடுத்தது என்னோட இன்னொரு ஆஃபீஸர். அவர் அதில் போய் செலக்ட் ஆகி, ஐ மீன் அங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து செலக்ட் ஆகிட்டார். அப்போ வேலையை விடுன்னு சொன்னோன்னே இவர் சார் நான் வேலையை விட்டுட்டு நான் சப்போஸ் இந்த மெடிக்கல்லாம் பண்ணி நான் பாஸ் பண்ணி ஆனால் மெரிட்டில் வரலன்னா இந்த வேலையும் போச்சு அதுவும் போச்சே சார் அப்படின்னு. அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா நான் வேலை உனக்கு கொடுத்துட்றேன், நீ என்கிட்ட வேலை பண்ணு அப்படின்னு. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு சுச்சுவேஷனையும் அவர் வந்து எடுத்துட்டார். அதாவது எஸ் அப்படின்னு கண்ணை மூடிட்டு இறங்குனார். அதுவே ஒரு பெரிய டிட்டர்மினேஷன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மெடிக்கல் கான்பூரில் போய் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு 1 லட்ச ரூபா செலவாகும். அந்த 1 லட்ச ரூபா என்கிட்ட இல்லை சார் அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஒன்று ஒன்றும் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காம எப்படி இதை ரெடி பண்ணலாம், நீ முடிவு பண்ணிட்டீன்னா இந்த உலகம் உன்னை தேடி எப்படியாவது தேடி வந்து கொடுத்துரும் இந்த யூனிவர்ஸ் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா எனக்கும் சில விஷயங்கள் லைஃப்பில் அப்படி தான் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீ கிளம்பி போ, உனக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நான் இன்னைக்கு ஈவினிங் சொல்லி அனுப்புகிறேன், அடுத்த நாள் காலைல கூப்பிட்டு சொல்கிறேன் சார் ஒரு 40,000 ருபீஸ் எங்கள் ப்ரொஃபஸரே வந்து கொடுத்துருக்காரு. காலேஜில் அலுமினை எல்லாம் சேர்ந்து அலுமினை குரூப்பில் போட்டிருக்காரு, இந்த மாதிரி நான் எங்கள் காலேஜ்லேருந்து செலக்ட் ஆயிருக்கேன், எனக்கு இந்த மாதிரி மெடிக்கல் ப்ராப்ளம் இருக்குது, அதுக்கு இவ்வளோ செலவு ஆகும் அப்படின்னு. உடனே 40,000 ரூபா எல்லாம் சேர்ந்து போட்டாங்க. அப்புறம் ப்ரொஃபஸர் கொஞ்சம் பேலன்ஸ் கொடுத்துருக்காரு. அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், சார் ஆல்மோஸ்ட் 50,000 வந்துருச்சு தம்பி, நீ இப்போ கண்ணை மூடிட்டு கிளம்பு, நீ கிளம்பி கான்பூர் போயிடு, மீதி நீ போகிறதுக்குள்ளே கிடச்சிரும் அப்படின்னு. ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயமும் நம்ம சொல்கிறது ஈஸி, ஆனால் செய்கிறாரு. இன்றைக்குமே அப்படிதான், நீ இங்கேருந்து குதினா குதிச்சிருவோம். <laughs> ஸோ அப்படி தான் வந்து அந்த அட்டம்ப்ட்டு போயும் மெரிட் அவுட்டு, அடுத்த அட்டம் போய் மெரிட் அவுட்டு. ஸோ எனக்கு தெரிஞ்சு வாழ்க்கையில் அவர் நிறையா தடங்கள் எல்லாம் தாண்டி தான் வந்திருக்காரு. அது கூட நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன் ஒரு ஒரு சுச்சுவேஷன்லேயும் அடுத்து இது செய், இது செய், இது செய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சது. பட் மெயினாக கேட்டு நடந்தாருங்கிறது தான் பெரிய விஷயம்.
ஒரு மெடிக்கல் விஷயத்துக்காக சாரை போய் பார்க்குறீங்க, அவர் இதெல்லாம் பண்ணு அப்படிங்கிறாரு, எப்படி ட்ரஸ்ட் பண்ணீங்க?
சார் ஆக்சுவலாக சாருக்கு முன்னாடி அறிமுகம் கிடையாது. மீன்ஸ் சார்கிட்ட ஆன்லைனில் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன். பட் அது ரெண்டு வாட்டி அட்டன் பண்ணி ரெண்டு வாட்டியுமே ரிஜெக்ட் ஆனேன். தேர்ட் டைம் அட்டன் பண்ணேன், அட்டன் பண்ணி செலக்ட் ஆனது சாருக்கே தெரியாது. ஸோ அது அப்புறம் நிறைய இன்டர்வியூ சார் கொடுத்த இன்டர்வியூஸ்லாம் பார்த்துருக்கேன். அதை பார்த்து சார்கிட்ட பேசினேன். நான் மெடிக்கலில் எனக்கு ரிஜெக்ஷன் கொடுத்த வேகத்துக்கு என் கையில் எப்போ ஃபோன் வந்துச்சோ உடனே நான் மெசேஜ் பண்ணேன், சார் இந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு. அவர் ரிப்ளை பண்ணிருக்கணும்னு அங்கே அவசியமே கிடையாது. அந்த இடத்துல நான் மெசேஜ் பண்ணி அவர் ரிப்ளை பண்ணிருக்கணும்னு அவசியமே கிடையாது. பட் நான் மெசேஜ் பண்ணி வித்தின் 1 ஹவரில் எனக்கு ரிப்ளை வந்துச்சு, என்ன கொடுத்துருக்காங்க, அப்படின்னு கேட்டு, அடுத்து அப்பீல் எந்த ஹாஸ்பிட்டலில் போட போகிறேன் அப்படின்னு கேட்டாங்க. பேஸ் ஹாஸ்பிட்டல் டெல்லி இருக்குது சார் அப்படின்னு சொன்னேன். உடனே ஓகே பேஸ் ஹாஸ்பிட்டல் போடுங்க, நீங்கள் கோயம்புத்தூர் வாங்க மீட் பண்ணுறதுக்கு அப்படின்னாங்க. ஆக்சுவலாக நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தது அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் சென்னை அவுட்டரில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் ஆஸ் அ சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ். எனக்கு ஆஃபீஸில் already 1 month leave, 1 month leave எல்ஓபியில் தான் போனதே. ஏன்னா நான் என்னோட ஒரு கெட்ட நேரம் என் மெடிக்கல்ஸ் 15 நாள் போயிடுச்சு. எனக்கு எஸ்எஸ்பிக்கு நான் போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 to 3 days நான் எடுத்துக்கிட்டேன். அதுலேருந்து ஒரு 5 டேஸ் எஸ்எஸ்பி முடிச்சு எனக்கு ஒரு 15 நாள் மெடிக்கல் போயிடுச்சு. நார்மலாக ஒரு 6 to 7 days தான் வரும், எனக்கு 15 நாள். Because doctor கொஞ்சம் வெக்கேஷனில் போனதுனால. ஸோ இது போயிட்டு வர ப்ராசஸே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 1 மந்த் கிட்ட வந்துருச்சு. ஸோ 1 மந்த் எனக்கு சேலரியும் கிடையாது அந்த டைமில். ஈவன் தோ பசங்க என் ஃப்ரெண்ட்ஸு எங்கள் சித்திலாம் இருந்தாங்க, அவங்கள்ட்ட காசு வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கோயம்புத்தூரில் மீன்ஸ் சென்னையில் ரீச் ஆனேன். சென்னை ரீச் ஆகிட்டு போய் ரெஃப்ரெஷ் கூட ஆகலை. உடனே அப்படியே கிளம்பி அடுத்த பஸ் பிடிச்சி கோயம்புத்தூர் வந்தேன். நான் கோயம்புத்தூர் வந்தப்போ மார்னிங்
ஆனால் அப்படி வந்தார் இல்லையா, ஃபார்மல்ஸில் வந்தார். ஃபார்மல்ஸில் க்ளீன் ஷேவ் பண்ணிவிட்டு எங்கிட்ட வந்தார். அதான் பெரிய விஷயம். எங்கே நான் கேட்டேன், நீ நேராக அங்கேருந்து தானே வரேன்னு, எப்படி நீ இவ்வளோ நீட்டாக ட்ரெஸ் பண்ணி க்ளீன் அண்ட் ஷேவ்லாம் எல்லாம் இதுலேயே பஸ் ஸ்டாண்ட்லேயே பண்ணிட்டு வந்துட்டேன்.
4 மணிக்கெலாம் ரீச் ஆகிட்டேன். 4 மணிக்கு வந்து கன்சிக்யூட்டிவாக சார் கால் பண்ணிகிட்டே இருந்தேன். சார் பிக் பண்ணவே இல்லை. கரெக்டாக ஒரு 6 o'clock போல் சார் ஒரு பிக் பண்ணிவிட்டு நான் உனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புகிறேன், அந்த லொக்கேஷனுக்கு வந்துருன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு முன்னாடியிலேருந்தே நான் ப்ரிப்பேர் ரெடியாக நிற்கிறேன். அந்த லொக்கேஷன் சார் சொன்ன லொக்கேஷனுக்கு அவர் 6 o'clock சொல்லியிருக்காங்கன்னா நான் 5:30க்கெலாம் போகிற மாதிரி போய் நான் அங்கே வாசல்லே நிற்கிறேன். ஆனால் சார் கால் பண்ணல, மெசேஜ் பண்ணல, எதுவுமே பண்ணல. 5:30க்கு அங்கே நிற்கிறேன். கரெக்டாக 6 o'clock sir நான் ரீச் இந்த மாதிரி கேட் வாசலில் நிற்கிறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் சார் கூப்பிட்டு பேசினாங்க. பேசிட்டு இந்த மாதிரி ஒரு டாக்டரோட ரெஃபரன்ஸ் கொடுத்தாங்க. போய் பார்த்தோம். அந்த டைமில் என்ன அக்கம்பைன் பண்ணது பாரத பிரியா. சாரை பார்த்ததுக்கப்புறம் சார் அதுக்கப்புறம் கான்பூரில் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இருக்குது, நீ போகணும், போகிற மாதிரி இருந்தால் திருப்பி ஒரு 1 மந்த் லீவ் எடுக்கிற மாதிரி இருக்கும், ட்ரீட்மெண்ட்டுக்கு டைம் இருக்காது, அண்ட் இந்த மாதிரி ரெடி பண்ணணும், மணியெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணணும், இப்போ நீ ஒர்க்கு கன்டினியூ பண்ணால் கண்டிப்பாக முடியாது அப்படின்னாங்க. நான் ஆக்சுவலாக யோசித்தேன். பட் எனக்கு ஆர்மி ஜாயின் பண்ணுன்றது ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக இருந்ததுனால என்ன ஒரு பிளைண்ட் ட்ரஸ்ட்டில் தான் விட்டேன் வேலையை. சரி ஓகே ரெசிக்னேஷன் வந்து ஆன்லைனில் அப்லோட் பண்ணிட்டுங்க, நீங்கள் போங்க அப்படின்னாங்க. இதுக்கு என்னோட சீனியர்ஸ், என் காலேஜ் அலுமினி, இப்போ நிறைய பேர் ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, அதில் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, அக்ரிகல்ச்சர் செக்டாரில் கொஞ்சம் பெரிய லெவலில் உள்ள ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. என்னோட ப்ரொஃபஸர்ஸ் எல்லாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ வித்தின் 2 டேஸில் எனக்கு தேவைப்படுற மணி கிடச்சிச்சு, அதுக்கு மேலேயும் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் நான் போனேன் கான்பூரில் போயிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 29 days rigorous treatment. அது ஃபிசியோதெரப்பி தான், பட் ஆனால் கொஞ்சம் ரிகரஸ் ட்ரீட்மெண்ட் அது. ஸோ அதை அட்டன் பண்ணிவிட்டு கரெக்டாக என்னோடய 42nd டே வந்து அப்பீல் நான் போனேன் டெல்லி பேஸ் ஹாஸ்பிட்டலுக்கு. அப்பீலுக்கு உட்காந்துருக்கேன், மெரிட் லிஸ்ட் வந்துருச்சு.
மெரிட் அவுட் அந்த டைம் அவுட்டு,
அந்த டைம் வந்து என்னோட merit rank 123, all India ranking 123. நான் மெரிட் அவுட். பட்ட கஷ்டம் எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு. அது வந்து
வேலை இல்லை, மெடிக்கலில் செலக்ட் ஆகிட்டாரு. ஆனால் அப்பாயின்மெண்ட் கிடைக்காது. செலக்ட் ஆனாலும் அப்பாயின்மெண்ட் கிடைக்காது. வேலையும் போச்சு. இப்போ திருப்பி என்கிட்ட வந்தார். அப்புறம் அன்னைக்கு சொன்னேன் நான், தம்பி நீ அங்கே வேலை பண்ணினா நீ ஒரு ஏதோ ஒரு ஃபார்மா கம்பெனியில் இல்லை ஃபர்டிலைசர் கம்பெனியில் ஒரு சேல்ஸ்லேயோ எதுலேயோ இருக்க போகிற, உன்னால் விவசாயம் வேணால் வளரலாம், இல்லை கம்பெனி வளரும், பட் இங்கே இருந்தீங்கன்னா நீ பல பேரை உன்ன மாதிரி அதிகாரி ஆக்கலாம், நீ இங்கே இரு அப்படின்னு. அவர் அதையும் கண்ணை மூடிட்டு ஒத்துக்கிட்டார். இன்றைக்கி அவர் மோட்டிவேட் பண்ணி இன்றைக்கி எத்தனையோ பேர் அவருக்கு பின்னாடியே போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
ரிசல்ட் வந்த டே இருக்கும்ல, இவ்வளவு அந்த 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 30th rank Tamil Nadu லெவலில் ஃபர்ஸ்ட், அதுக்கு முன்னாடி பின்னாடி இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ், அந்த டைம் எப்படி இருந்துச்சு? மற்ற எல்லாரையும் விட்டுருங்க, பர்சனலி ஃபார் you.
Sir அதான் சார், இப்போ ரிசல்ட் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ரிசல்ட்டு ஆக்சுவலாக ரிசல்ட்டுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா எங்களுக்கு கோர்ஸ் ஜாயினிங் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மந்த், இன்னும் ஜேஎல் வரல எனக்கு. எப்படின்னா ரிசல்ட் வந்துடுச்சு, பட் அதனால் பார்க்க முடியல. வெப்சைட் வந்து உள்ளே போக மாட்டேங்குது. நான் ட்ரை பண்ணுறேன், வெப்சைட் உள்ளே போகல. ரிசல்ட் வந்துச்சு. அப்புறம் பிடிஎஃப் குரூப்பில் போட்டு விட்டாங்க. ரெக்கமெண்ட் ஆனால் ஒரு குரூப் இருக்கும், குரூப்பில் போட்டு விட்டாங்க. ரிசல்ட் பிடிஎஃப் ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்லேருந்து நான் பார்க்கல, கடைசிக்கு ஸ்க்ரோல் பண்ணிட்டேன்.
ஆமாம் சொன்னீங்க.
கடைசிக்கு ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு கடைசிலேருந்து தேடிக்கிட்டே வரேன், தேடிக்கிட்டே தான் வந்தேன். ஒரு 2 பேஜ் தாண்டது என் பேரே இல்லை. எனக்கு பயம் வந்துடுச்சு, என்னடா பேர் இல்லையே அப்படின்னு. சரி என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் அதுக்கப்புறம் ஃபஸ்ட் பேஜ் பார்க்குறேன். ஃபஸ்ட் பேஜில் கடைசியில் 30th இருந்துச்சு. நாங்கள் ரெக்கமெண்டட் டோட்டல் பார்த்தீங்கன்னா 100 + 1, 1 வந்து வார்ட் ஆஃப் பேட்டில் கேஷுவாலிட்டி. 30th இருக்குது. என்னால் நம்ப முடியல நான் தான் சொல்லிட்டு உடனே போய் யாருக்குமே சொல்லாமல் ரிசல்ட் வந்து நான் தனியாக தான் பார்த்துட்ருக்கேன். ஏன்னா ரூமில் எல்லாருமே இருக்காங்க, பட் நான் தனியாக பார்த்துட்ருக்கேன். அந்த டைமில் நான் ஆக்சுவலாக உண்மையாக சொல்ல போனால் துணி துவைச்சிட்டு இருந்தேன்.
ஓகே
துணி கூட நான் ஒழுங்காக துவைக்கவே இல்லை. ரிசல்ட்டு சரி ஓகே ஃபோன் அடிக்குதுன்னு யாரோ சொன்னாங்க. சரி வந்து நான் ஃபோன் பார்க்குறப்ப இந்த மாதிரி இருந்துச்சு. பார்த்து 30thன்னு பார்த்தோன்னே உடனே என் ஃபைல் தேடுறேன். ஃபைல் தேடிட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம், ஏன்னா என்னோட ரோல் நம்பர் டக்குன்னு மறந்துடுச்சு. போயிட்டு பார்க்குறேன், ரோல் நம்பர் பார்த்து ரெண்டு சேமாக இருக்குது. அப்புறம் வேறு ஏதாவது விக்னேஷ் இருக்கான்னு செக் பண்ணுறேன். இப்படிலாம் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு அங்கே என் கொலீக்ட்ட ரிசல்ட் வந்துருச்சு, ஆல் இண்டியா ரேங்கிங் 30 அப்படின்னு. எல்லாம் வந்து ஒரு மாதிரி ஆகிட்டாங்க அங்கே உள்ளவங்களாம். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. உடனே வந்து ஃபஸ்ட்டு கால் பண்ணேன், சார் கால் பண்ணேன், சார் அட்டன் பண்ணல. அப்புறம் எங்கள் ப்ரொஃபஸர்ஸ்க்கு கால் பண்ணி சொன்னேன், எங்கள் கமாண்டிங் ஆஃபீஸருக்கு கால் பண்ணி சொன்னேன். ஏன்னா எங்கள் கமாண்டிங் ஆஃபீஸரும் எனக்கு வந்து நான் ஃபஸ்ட் வாட்டி எஸ்எஸ்பி கிராக் பண்ணதுக்கு வந்து எங்கள் கமாண்டிங் ஆஃபீஸர் தான் காரணம். அவங்க தான் வந்து எஸ்எஸ்பி எப்படி இருக்கணும்னு. அதுக்கப்புறம் வந்து இம்ப்ரூவைஸ் வந்து சார். ஸோ அதான் சார் பண்ணிவிட்டு நான் உடனே ஓடுறேன். ஓடி போய் என் ஃப்ரெண்ட்ஸ்ட்டு சொல்கிறேன், நான் இந்த மாதிரி ஆல் இண்டியா ரேங்கிங் 30 வந்துட்டேன் சொன்னதுக்கு என்னை விட என் ஃப்ரெண்ட்ஸ் சந்தோஷமாயிட்டாங்க.
ஓகே
நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டனோ அதை விட என் கூட இருந்தவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
பாண்டிச்சேரி என்சிசி டைரக்டரேட்டில் ஃபஸ்ட்டு ஆர்மி ஆஃபீஸர் இவர் தான்.
ஓகே. விக்னேஷோட அப்பா இல்லாமல் ஒரு லைஃப் பார்த்துருக்கீங்க, அப்பா இருந்து ஒரு லைஃப் பார்த்துருக்கீங்க. அவரை அந்த பையனை வந்து மல்டிபிள் வேறு வேறு இடத்துல வச்சு நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஒரு ஸ்டூடெண்ட்டாக பார்த்துருக்கீங்க, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கொத்தனார் வேலைக்கு போன பையனை பார்த்து, ஒரு பிளம்பராக இப்படி நிறைய விஷயம் பார்த்துருக்கீங்களே. இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அது எல்லாமே அந்த ரிசல்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான். அது வந்த அன்றைக்கி உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
எனக்கு ரொம்ப சந்தோஷம். பையன் சொல்லவும் அழுகிறதா சிரிக்கிறதான்னு தெரியல. கடவுளுக்கு 100,000 நன்றி. அது இல்லாம தம்பிக்கு நிறைய பேர் சப்போர்ட். என்கிட்ட ஒரு 10 ரூபா காசு கூட இல்லைங்க. தம்பிக்கு நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸுங்க சப்போர்ட்டு, சார் அவங்க சப்போர்ட்டு, எல்லாரோட சப்போர்ட் இருக்கா. அவங்கனாலதான் இன்னைக்கு வந்து இந்த நிலைமைக்கு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். ஏன்னா ரொம்ப பேர் ரொம்ப கேவலமா பேசுவாங்க, நீங்க வந்து முன்னேற்றமாவே வரமாட்டீங்க, உன் பசங்க அப்படி போவாங்க இப்படி போவாங்க. ஆனா அந்த வைராக்கியத்தோட இன்னைக்கு வந்து தலை நிமிர்ந்து நடக்க வச்சிருக்கான். தலை நிமிர்ந்து 4 பேர் கேவலமா பேசுறாங்கன்னா இன்னைக்கு வந்து தலை நிமிர்ந்து நிக்கிறோம். இன்னைக்கு பேசுறவங்க வாயெல்லாம் மூடிடுவாங்க. என் பையன் 4 பேருக்கு நல்லது பண்ணணும்.
எங்கள் அம்மாவை ரொம்ப அசிங்கமாக பேசியிருக்காங்க. ரொம்ப அசிங்கமாக மீன்ஸ் ரொம்ப அசிங்கமாலாம் பேசியிருக்காங்க என் கூட இருந்த சொந்தக்காரங்களாம். பட் ஆனால் இப்போ யாரும் எங்கள் அம்மா கிட்ட கூட வர முடியாது. எங்கள் அம்மா வாயை கூட திறக்க மாட்டாங்க. இப்போ போனால் அச்சு அம்மாவா, வாங்க நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, பையன் எப்படி இருக்கான். எங்கள் அம்மாவுக்கு அங்கே ஒரு தனி மரியாதை. ஃபஸ்ட்டு ஆனால் போகிறப்ப ஃபஸ்ட்லாம் அப்படி இருக்காது. ஒரு மாதிரி ரொம்ப இன்சல்ட் பண்ணி.
புரியுது.
எல்லாரும் ரொம்ப தான் கேவலமா பேசுவாங்க. நான் அதை பத்தி ஃபீல் பண்ண மாட்டேன் சார். ஏன்னா அவங்க வந்து எனக்கு தரப்போறது இல்லை, ஒரு வேளை சோறு போடுறது இல்லை. என் பசங்க ஒரு நல்லது கெட்டது எதுவும் பண்ண, யாரு என்ன சொன்னாலும் ஏறி மிதிச்சுட்டு நான் போயிட்டே இருப்பேன். எனக்கு எது சரின்னு படுதோ அதுதான் சார் பண்ணுவேன். ஆனா யாருக்கிட்டையும் போய்
சார் என்கிட்ட ஒன்று கேட்டீங்களா, எப்படி நீங்கள் அதை டாலரேட் பண்ணி வந்தீங்க, நிறைய விஷயத்த இங்கேருந்து கற்றுக்கிட்டது. எங்கள் அம்மா அந்த மாதிரி தான், ஏதாவது ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோ, யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அது யார் என்ன சொன்னாலுமே கேட்க மாட்டாங்க. அவங்க அதை அப்படியே தாண்டி போயிட்டே இருப்பாங்க. இதுதான் வந்து நான் கற்றுக்கிட்டது எங்கள் அம்மாவை பார்த்து.
எப்படிமா இருக்கு இன்னைக்கு வந்து ஒரு ஆர்மி ஆஃபீஸரோட அம்மா?
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க சார்.
இல்லை, நம்ம ஆக்சுவலாக நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, இவ்வளோ ஃபீல்டில் இருப்பான், நிறைய போஸ்டிங்ஸில் அம்மா கூட இருக்க முடியாது.
ஆனா எனக்கு
ஸோ இவ்வளோ கஷ்டத்துக்கு அப்புறம் எதுக்கு ராணுவத்துக்கு அனுப்புறீங்க? இன்னமும் ராணுவத்துக்கு அனுப்பணும்னு உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு?
பையனுக்கு வந்து அவனோட ஆசை சார். அவனோட ஆசை, அவனோட ஆசையில நான் எதுவுமே நான் தடுக்கவே மாட்டேங்க சார்.
ஓ,
இன்னைக்கு டச் ஃபோன் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேங்க சார்.
நான் வரும்போது ஃபோன் ஒன்று
இல்லை, இப்போ
ஆமாங்க சார்.
வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பையனை வாங்கிட்டு வர சொன்னார்.
இனி அவங்களுக்கு தேவை அது.
வாரத்துக்கு ஒரு முறை
Because அவன் அங்கிருந்து ஆஃபீஸர்ஸ்.
எனக்கு பையனா, ஏன்னா அவனால வார வாரம் இங்க வீட்டுக்கு வர முடியாதுங்களா, என்னாலையும் போய் பார்க்க முடியாது. கம்பெனியில பிள்ளைங்கிட்ட கேட்பா, அவங்க கொடுப்பாங்க, பரவாயில்லைங்கக்கா நீங்க பையன்கிட்ட பார்த்து பேசுங்கன்னு வீடியோ கால் அவங்க பண்ணி கொடுப்பாங்க. பேசுவேன் நான். ஆனா இப்ப வந்து இன்னைக்கு என் பையன் ஃபோன் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க சார். அது நான் என் வாரம் வந்து நான் வந்து 1500 ரூபா சம்பளம் வாங்குவேங்க. ஷிஃப்ட்டுக்கு தான் வேலைக்கு போறேங்க. அதுல நான் வந்து இப்போ வந்து என்கிட்ட 1500 ரூபாய் இருக்கு. தம்பி நான் உனக்கு வாரம் ஒரு 500 ரூபாய் அனுப்பிச்சு விடுவான்னா வேண்டாமா வேண்டாமா நீ வச்சுக்கோமா. நான் சொல்லி தம்பி சம்பளம் வாங்கி அவன் அனுப்பிச்சு விடுவான், அவன் எனக்கு அனுப்பிச்சு விடுவான். என்கிட்ட இருந்து ஒரு 10 ரூபா வாங்க மாட்டான், நீ வச்சுக்கோமா வீட்டு செலவுக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு. இன்ன வரைக்கும் அவன் என்கிட்ட கேட்டதில்லை, அவன் தான் எனக்கு கொடுப்பாங்க. ஒரு துணிமணியா இருந்தாலும் என் பையன் தான் வந்து வாங்கி கொடுப்பாங்க.
இப்போ அடுத்து திரும்பி பையன் வந்து ஒரு ஆர்மி ஆஃபீஸராக போயிடுவார், உங்களை விட்டு பிரிஞ்சு தூரமாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
அதான் நான் சொன்னேன், சரி குவார்டர்ஸ் இருந்தா நாங்களும் வந்துடுறோம் பாரு.
ஓகே
நான் அதுதான் நான் நேத்தி கூட நினைச்சிட்டு இருந்தேன், ஃபோன்ல அவங்ககிட்ட சொன்னேன், சரி நீ போய் வேலையில அங்கே ஜாயின் பண்ற இடத்துல குவார்டர்ஸ் இருந்தா பாத்துரு, அம்மாவும் வந்துடுறேன்.
நம்ம இந்த அமரன் படத்துல பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த அம்மா போய் ஏன்டா நிழல்ல விளையாடல அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவங்களுக்கு இன்னும் தெரியாது அவன் எவ்வளோ இன்னும் அங்கே போய் எவ்வளோ கஷ்டப்பட போறான், எவ்வளோ ட்ரைனிங் இருக்கு அப்படின்னு சொல்லலை.
இல்லை சார், நான் அங்கே எதுவுமே சொல்லலை இது வரையும். வீட்டில் வந்து என்னோடய ஜாப்
அவங்க எடுத்தாலும் குவார்டர்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. அவன் ஒரு வருஷத்துக்கு அவனுக்கே ஒன்றும் கிடைக்காது, காட்டுக்குள்ளதான் இருப்பான்.
ப்ரொஃபைல் நான் வீட்டில் யார்ட்டையுமே ஷேர் பண்ணல சார். நான் இப்போ வந்து நான் செலக்ட் ஆகிருக்க ரேங்கிங் என்னன்றது கூட வீட்டுக்கு தெரியாது. நான் ஆர்மியில் செலக்ட் ஆகிருக்கன்றதான் தெரியும். சரி, இப்போ எஸ்எஸ்பி கிளியர் பண்ணி ஆர்மியில் ஒரு கெசட்டட் ஆஃபீஸராக செலக்ட் ஆகிருக்கேன் லெஃப்டினன்ட் போஸ்ட்டுக்கு. ஸோ 11 months training இருக்கும் ஓடிஏ சென்னையில். நான் நான் டெக்னிக்கல், என்னோடய பேக்ரவுண்ட் அக்ரிகல்ச்சர்ன்றதுனால நான் டெக்னிக்கல். 11 months OTA சென்னையில் இருக்கும். நான் ஆல் இண்டியா ரேங்க் 30 எடுத்ததுனால கன்ஃபார்ம் ஆர்டர் வந்துடும். ஸோ ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறம் கமிஷன் ஆவேன். எந்த ரெஜிமெண்ட்டுன்னு சொல்ல முடியாது, நான் எல்லாமே ஆர்மி கொடுக்கறது தான். ரெஜிமெண்ட்ஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எப்படியும் ஸ்டார்டிங் வந்து பீஸ் இருக்காது சார். ஸ்டார்டிங் பீஸ் போஸ்டிங் கொடுக்க மாட்டாங்க, ஃபீல்டு போஸ்டிங் தான் கொடுப்பாங்க.
ஃபீல்டு தான் கொடுப்பாங்க.
ஃபார் எக்ஸாம்பிள் ஃபீல்டு போஸ்டிங்குன்ற பட்சத்தில் லடாக்கு, லே, இல்லை ஜம்மு அண்ட் காஷ்மீர் அந்த இது, இல்லைன்னா நார்த் ஈஸ்ட், இந்த மாதிரி இது கொடுப்பாங்க. மற்றது கொடுக்கறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அது வந்து நம்மளால் எதுவுமே சொல்ல முடியாது, அவங்க ஆர்மியில் என்ன கொடுக்குறாங்களோ அதுதான். அண்ட் நான் இப்போ செலக்ட் ஆகிருக்க அந்த ரேங்கிங் வந்து பார்த்தீங்கன்னா கெசட்டட்னாலே எல்லாருக்கும் தெரியும். நம்ம கெசட்டட்னா என்ன, ஐஏஎஸ் ஐபிஎஸ்ன்னு சொல்கிறோம்ல,
ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரி
ஓகே எஸ்,
எல்லாருக்கும் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் தான் பெரிய போஸ்டிங், ஆப்வியஸ்லி பெரிய போஸ்டிங். பட் எங்களை மாதிரி ஆஸ்பிரன்ஸுக்கு தான் தெரியும் ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு ஈக்குவலான போஸ்டிங் வந்து army, navy, air force and coast கார்டில் இருக்குன்றது.
ஸ்டேட் லெவலில் பெரிய போஸ்டிங். Okay
so நாங்கள் இப்போ போகிற ரேங்கிங் அதுக்கு ஈக்குவலுன்றது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இன்ஃபேக்ட் நான் போலீஸ் வெரிஃபிகேஷன் போயிருந்தேன். போலீஸ் வெரிஃபிகேஷன் கூப்பிட்டுருந்தாங்க. போலீஸ் வெரிஃபிகேஷனில் வெரிஃபை பண்ணுறப்ப வந்து அங்கே உள்ள எனக்கு வெரிஃபை பண்ணுறது ஃபுல்லாகவே எஸ்ஐ தான். எஸ்ஐ சொல்கிறாரு, ஓகே நீங்கள் வந்து ஒரு கமாண்டண்ட்டுக்கு செலக்ட் ஆகிருக்கீங்க. என்னால் எதுவுமே சொல்ல முடியல. ஓகே சார், வெரிஃபிகேஷன் முடிச்சதுக்கப்புறம் சொன்னாங்க, தம்பி இது எந்த ரேங்கிங்க்கு ஈக்குவல், நீங்கள் போகிற போஸ்ட் எந்த ரேங்கிங் ஈக்குவல், கான்ஸ்டபிளா ஹெட் கான்ஸ்டபிளா அப்படின்னு கேட்டாங்க சார்.
ஓகே
சார் உங்கள் ரேங்கிங், எனக்கு அவர் எஸ்ஐன்னு தெரியாது சார். அப்போ உங்கள் ரேங்கிங் என்ன சார், நீங்கள் என்ன இருக்கீங்க? நான் எஸ்ஐயாக இருக்கேன்ப்பா அப்படின்னா. சார் நான் இப்போ போகிறது வந்து ஏஎஸ்பிக்கு ஈக்குவல் அப்படின்னு சொன்னோன்னா அவரால் ஒரு 2 செகண்ட் எதுவுமே பேச முடியல.
okay
ஓகே கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நான் சல்யூட் அடிக்கணும், சீக்கிரம் வாங்க அப்படின்னா.
okay okay. அம்மா அப்பா
இவர் வந்து ஒரு சிப்பாயை கூட போயிருக்கலாம், ஏன்னா அதுவே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான்.
ம் Okay okay.
But ஆனால் விடாமுயற்சி பாருங்க, ஆஃபீஸராக போகணும் அப்படின்னு. நான் நிறைய சொல்லுவேன், தம்பி உன்னோட ரொம்ப கீழ் மட்டத்தில் இருக்கவங்க இன்னைக்கு கான்ஸ்டபிள், ஹெட் கான்ஸ்டபிள்லாம் தாண்டி ஐபிஎஸ் வரைக்கும் போயிருக்காங்க, நீ ஏன் போகக்கூடாது அப்படின்னா நிறைய பேர் நம்ம அவங்களால முடியும்னு எனக்கு தெரியும், ஆனால் அவங்க முடியாதுன்றவாங்க. ஆனால் இவர் பாருங்க, இவர் நான் கேட்டிருந்தா நான் சொல்லியிருப்பேன், தம்பி போ, ஏன்னா அம்மா கஷ்டப்படுறாங்க, நீ ஒரு ஆள் தான் இருக்க, கிடைக்கிற வேலையை எடுத்துட்டு ஃபேமிலியை பாருன்னு. ஆனால் அவர் தெளிவாக இருந்திருக்கார்.
நான் தெளிவாக இருந்ததுக்கு இன்னொரு ரீசன் பார்த்தீங்கன்னா என் தம்பி சார். அம்மா கூட அவன் தான் கூட இருந்தான். நான் அம்மா கூடலாம் இருந்தது கிடையாது. ஈவன் தோ நான் எல்லாம் பண்ணாலுமே அவன் தான் கூட இருந்து எல்லாமே செஞ்சான். அம்மாவுக்கு எதாக இருந்தாலுமே அவன் கூட இருந்தான். இப்போ அம்மாவோட எங்கள் சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா எங்கள் தம்பி, எங்கள் அம்மா, அவ்வளோதான் சார். அப்புறம் எங்கள் அத்தை, ஏன்னா எங்கள் அத்தை கூட தான் நான் இருந்தேன். இந்த 4 வருஷம் நான் படித்தது ஃபுல்லாகவே அத்தை வீட்டில் இருந்து தான் படித்தேன்.
ஒரு வைராக்கியம் இருந்திருக்கலாமா, நம்ம வந்து எப்படியாவது நம்ம பசங்களை கொண்டு வந்து இங்கே நிப்பாட்டிடணும் அப்படின்ட்டு.
ஆமா, கண்டிப்பா எனக்கு அந்த வைராக்கியம் இருந்துச்சுங்க சார்.
எந்த அளவு கஷ்டப்பட்டு இன்னைக்கு வந்து இவரை விக்னேஷை வந்து உருவாக்கியிருக்கீங்க?
எனக்கு வந்து என்ன சொல்றேன்னா, யார் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் சார். ஏன்னா எனக்கு எது சரின்னு படுதோ அதான் செய்வேன் சார். ஏன்னா எனக்கு தெரியும், எங்க வீட்டுக்காரங்க இறந்து போனதுலேருந்து இறந்த அன்னைக்கே ஒரே சண்டை பிரச்சனை, எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் இந்த பசங்களை நல்ல விதமா படிக்க வச்சு இவங்க முன்னாடி நல்ல விதமா ஒரு வேலையில வாங்கி கொடுக்கணும்.
இந்த ஸ்டோரிஸ் எல்லாம் நம்ம ஏன் வெளியில் நிறைய பேருக்கு போகணும் அப்படின்னா, நிறைய பேர் சின்ன சின்ன கஷ்டங்கள், ஒன்றுமே இல்லாத கஷ்டங்களை வந்து இதுதான் உலகத்திலே மிகப்பெரிய கஷ்டம், அதுக்காக தான் என் ட்ரீமை நான் பர்சியூ பண்ணல, நான் அதாகணும்னு நினச்சேன், இதாகணும்னு நினச்சேன், ஆனால் ஃபேமிலி சுச்சுவேஷன் ஒரு வார்த்தையை சொல்லுவானுங்க. எனக்கு சிரிப்பு தான் வரும். காரணம் என்னென்னா, நான் முதல்ல அங்கேருந்து தான் வந்தேன். ஏன்னா நானும் பல தடங்களை தாண்டி தான் வந்தேன். ஆனால் என்னோட பெரிய பெரிய தடங்களை தாண்டினவங்க இவங்கெல்லாம். ஒரு 12 வருஷமும் தமிழ் மீடியமில் படிச்சுட்டு கடற்படை அதிகாரி. இப்போ இவர் எடுத்தீங்கன்னா சைல்டு லேபர் டு ஒரு ஆர்மி ஆஃபீஸர். இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேக் கொடுக்கும்போது அது வந்து பல பேரை போய் ரீச் பண்ணும். பல பேருக்கு இவர் ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நேற்று கூட நாங்கள் 2 பேரும் சேர்ந்து, இப்போ நேற்று ஒரு வெட்டினரி டாக்டர், அந்த பையனுக்கு கால் கோணல்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் 2 பேரும் தான் ஃபோனில் பேசி, தம்பி போ, விக்னேஷ்னு ஒரு பையன் இருக்கான், இதே மாதிரி 2 வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட வந்தான், ஆனால் அவன் சொன்னதை கேட்டான், நீ சொன்னதை கேட்பியா அப்படின்னா, சார் நான் கேட்குறேன் அப்படின்னு. சரி நான் சொல்கிறது கேட்க வேணா, விக்னேஷ் சொல்கிறது கேளு அப்படின்னு விக்னேஷ் தான் நேற்று டைரக்ட் பண்ணி நேற்று கிளம்பி போயிட்டான் கான்பூருக்கு. So the episode continues. So எங்களுக்கெல்லாம் வந்து இல்லாத ஒரு விஷயம் என்னென்னா ஐடென்டிட்டி. இவருக்கு ஐடென்டிட்டி கிடையாது, எனக்கு ஐடென்டிட்டி முன்னாடி கிடையாது. ஸோ அந்த ஐடென்டிட்டி எங்களுக்கு ஒரு அடையாளம் வேணுங்கிறதுக்காகவே உழைச்சோம் நாங்கள். கரெக்டாக 2 வருஷத்தில் கேப்டன் ஆயிடுவார், ஒரு வருஷத்தில் லெஃப்டினன்ட் ஆயிடுவார், 2 வருஷத்தில் கேப்டன் ஆயிடுவார். அதான் அவர் ஐடென்டிட்டி.
என் தம்பி
ஓகே.
இங்கே வந்து கம்பெனியில், கவர்மெண்ட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
இன்னைக்கு அண்ணா வந்து ஒரு ஆர்மி ஆஃபீஸராக செலக்ட் ஆயிருக்குது, உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆமாம், நான் சின்ன வயசுலேருந்து நான் கூட எங்கள் அம்மா கூட இருந்துப்பேன், டைம் ஸ்பெண்ட் பண்ணிப்பேன், ஜாலியாக இருப்பேன். இப்போ வரைக்குமே பாருங்கள், எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாத மாதிரி தான் இப்போ. எங்கள் அம்மாவும் சரி, எங்கள் அண்ணனும் சரி, இப்போ வரைக்கும் எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் தான் வளர்த்துட்ருக்காங்க. என்ன எப்படி சொல்கிறதுன்னா, எங்கள் அண்ணன் மாதிரிலாம் இல்லை, எனக்கு அப்பா மாதிரி தான். என்னை பற்றி யோசிக்கிறதும் சரி, என்னை பற்றி மற்றவங்கள்ட்ட பேசுறதும் சரி, எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா தான் சுயநலத்துக்காக பேசாமல் இவனுக்காக பேசுவாங்க. அதான் இப்போ வரைக்கும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் தான் என்னை பார்த்துட்ருக்காங்க. எனக்கு மேரேஜே ஆயிடுச்சு, சரிங்களா? என் மேரேஜில் வந்து என்னை சுற்றி இருக்கிறவங்களே என்ன தெரியுங்களா சொன்னாங்க, அண்ணன் இருக்கும்போது நீ ஏன் கல்யாணம் பண்ணுற, அப்படின்னு என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அதான் கேட்டாங்க. உங்கள் அண்ணன் இருக்கும்போது நீ எப்படா கல்யாணம் பண்ணுற அப்படின்ட்டு. எங்கள் ரிலேட்டிவ் ஆகட்டும் எல்லாருமே அதான் கேட்டாங்க. எங்கள் அண்ணன் ஒரு வார்த்தை கேட்கலையே, ஏன் நீ எனக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணுற, எதுவுமே கேட்கல.
ம்
உன் விருப்பம் நீ பண்ணு, நான் இஸ்லாத்துக்கு மாதிரி தான் கல்யாணம் பண்ணிட்டேன். சரிங்களா? அதுக்குமே எங்கள் வீட்டில் யாருமே எந்த ஒரு தடையும் சொல்லலை.
ம்
எனக்கு ஓகே பண்ணி கொடுத்ததே எங்கள் அண்ணன் தான். நான் வந்து தான் சொன்னேன் ஃபஸ்ட்டு, டேய் நான் அந்த மாதிரிடா இஸ்லாத்துக்கு போய் அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ண போகிறேன்டா அப்படின்னு. சரிடா பண்ணுறா அப்படின்னு தான் சொன்னான். இதே வேற எவனா இருந்தா என் மூஞ்சில கூட முழிச்சிடாத அப்படின்னு சொல்லியிருப்பானுங்க.
ம் ம் இல்லை, இன்னைக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு ஆர்மி?
இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆர்மி ஆஃபீஸர் வேறு ஆகிட்டான்.
ஓகே. ம்
கூப்பிட்டு சொன்னான் என்கிட்ட, கூப்பிட்டு சொல்லும்போது டே இந்த மாதிரிடா பாஸ் ஆகிட்டேன்டா அப்படின்னு.
ம்
ஏற்கனவே ஒரு 2 டைம் என்னமோ அட்டம் எழுதுனா இந்த மாதிரி கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லுவான் அடிக்கடி.
ம் ம்
வெறுறா கிடைக்கும்டா, எப்படி கிடைக்காம போவோம் அப்படின்னு சொல்லி நான் இவனை ஃபன் பண்ணி பேசிகிட்டு இருப்பேன்.
ம் ம்
சரிங்களா? என் கேரக்டர் எப்பயுமே அதை ஃபன் பண்ணி எந்த ஒரு சீரியஸ்னஸாக இருந்தாலுமே டக்குன்னு அந்த இடத்துல ஏதாவது சிரிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு வாதிப்பு கொடுப்பேன்.
ம் ம்
அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருப்பேன். அதனால் கூப்பிட்டு சொன்னான், சொல்லும்போது சேர்றா சந்தோஷமாக இருக்கிற அப்படின்னு.
ம்.
சரி பரவாயில்ல விடு, பாஸ் ஆகிட்டில்ல, எப்படா போய் சேர்ற அப்படின்னோடனே இந்த மாதிரி ஒரு டேட்டில் சொன்னான். அப்போ போய் ஜாயின் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு எந்த ஒரு சேலரி எதுவும் இருக்காது, ஃபேமிலி கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படின்னு. சரிடா நான் பார்த்துக்கிறேன்டா. எனக்கு எங்கள் அப்பா வந்து பண்ணியிருப்பாரான்னு எனக்கு தெரிலங்க. உண்மையாக சொல்கிறேன்னா எங்கள் அப்பா எனக்கு இந்த அளவுக்கு இருந்திருந்தாருன்னா இவன் பண்ணுற அளவுக்குலாம் பண்ணியிருக்க மாட்டார். என்னன்னா இல்லை காலேஜ் படிக்கும்போது செகண்ட் இயர் படிக்கும்போது பட்டன் ஃபோன் யூஸ் பண்ணிகிட்ருப்பான்ட்டு. அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் நான் டச் ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். யார் வாங்கி கொடுத்ததுன்னா இவன் வாங்கி கொடுத்தது தான். அவன் பட்டன் ஃபோன் யூஸ் பண்ணிகிட்ருப்பான். சரிங்களா? எனக்கு பார்த்தீங்கன்னா போக்கோ M3 phone. அதுதான் அந்த ஒரு விஷயத்தில் எனக்கு எப்பயுமே எங்கள் அப்பாவோட ஒரு படி மேலே இருந்து சொல்லுவேன்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
Adyar Ananda Bhavan sweets and snacks மற்றும் A to B veg restaurant உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.